السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله، وبعد. கண்ணியமானவர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய அல்லாஹுவின் பேரருளால் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டிற்கான புனித ஹஜ் பயணத்திற்கான ஏற்பாடுகள் உலகெங்கும், அதிலே குறிப்பாக நமது இந்தியாவில் சிறந்த முறையில் துவங்கி நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப 2026ஆம் ஆண்டு ஹஜ் பயணம் செய்ய நாட்டம் கொண்டுள்ள ஹாஜிகளுக்கு சில சந்தேகங்கள், அதற்கான சரியான தெளிவுகளையும் விளக்கங்களையும் பொறுப்புணர்வோடு சொல்வதற்காகத்தான் இந்த அவசியமான காணொளி. முழுமையாக பாருங்க. இதுல சொல்லப்படக்கூடிய செய்திகள் அனைத்தையும் முழுமையாக கேட்டு தாங்களும் சரி, தங்களை சார்ந்த தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், பழகியவர்கள் அனைவருக்கும் இந்த செய்தியை அனுப்பி வைங்க, சொல்லுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையில நம் அனைவருக்கும் முழு பங்கை தந்தருள்வானாக. அதாவது இந்தியாவிலிருந்து ஹஜ் பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஹாஜிகள் பெரும்பாலும் ரெண்டு வகையா அவர்களுடைய ஹஜ்ஜுகளை அமைச்சுக்குவாங்க. ஒன்று, அரசாங்கம் ஏற்பாடு செய்து தரக்கூடிய ஹஜ் கமிட்டி மூலமான ஹஜ். இரண்டாவது, தனியார் கம்பெனிகள் மூலமாக, பிரைவேட் ஹஜ் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் மூலமாக ஹாஜிகள் மேற்கொள்ளக்கூடிய ஹஜ். இப்ப ஹாஜிகளுக்கு ஒரு சிலருக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, ஹஜ் கமிட்டி மூலமாக நாம ஹஜ் செய்வோமா, அல்லது ஹஜ் சர்வீஸ் மூலமாக நாம ஹஜ் செய்வோமா? ஹஜ் சர்வீஸ் மூலமாக நாம ஹஜ்ஜுக்கான புக்கிங்கை செஞ்சு அது போன வருஷத்தை போல ஏதாவது தடையாயிருமா அப்படின்லாம் ஹாஜிகளுக்கு சில சந்தேகங்கள். அதற்கான சரியான தெளிவு என்னவென்றால், அதற்கான சரியான விளக்கம் என்னவென்றால், இந்திய அரசாங்கம் அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட்ல ஹஜ்ஜிற்கான எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு புனித ஹஜ்ஜிற்கான கைட்லைன்ஸ், பாலிசி எல்லாத்தையும் தெளிவா கொடுத்திருக்கிறாங்க. அதுல இந்திய அரசாங்கம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், சவுதி அரசாங்கம் இந்த ஆண்டு இந்தியாவிற்கான ஹஜ் கோட்டாவாக எதை ஒதுக்குவாங்களோ அதிலிருந்து 70% பேர் ஹஜ் கமிட்டி மூலமாகவும் 30% ஹாஜிகள் பிரைவேட் ஹஜ் டூர் ஆபரேட்டர்ஸ் மூலமாகவும் ஹஜ் செய்வாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா விளக்கமா கொடுத்திருக்கிறாங்க. இதுல இருந்து நம்ம விளங்கி கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், இந்திய அரசாங்கம் ஹஜ் கமிட்டி மூலமாக எவ்வாறு ஹஜ் அப்ளிகேஷன்ஸ் ஹாஜிகள்ட்ட இருந்து வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்களோ, அதே போன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆத்தரைஸ்டு ஹஜ் டூர் ஆபரேட்டர்ஸ் அனைவருக்கும் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டிற்கான ஹஜ்ஜிற்கான புக்கிங்களை செய்து கொள்வதற்கும் அனுமதி அளித்திருக்கிறார்கள் என்பது. அதாவது அரசாங்கம் சவுதி அரசாங்கத்தின் எந்த அறிவிப்பின் அடிப்படையில் ஹஜ் கமிட்டியுடைய புக்கிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ, அதே அடிப்படையில ஹஜ் டூர் ஆபரேட்டர்ஸ் தனியாருக்கும் புக்கிங் செய்து கொள்வதற்கான அனுமதி அளித்திருக்கிறார்கள். அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆத்தரைஸ்டு ஹஜ் டூர் ஆபரேட்டர்ஸ் அனைவரும் அவர்களுக்கான புக்கிங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கூடுதல் செய்தி, தனியார் நிறுவனங்கள் ஆல்ரெடி சென்ற வருஷம் யாரெல்லாம் புக்கிங் செய்தும் ஹஜ்ஜு செல்ல முடியாமல் ஆகிவிட்டதோ அவர்களை பிரையாரிட்டி முறையில் அனைவரையும் அழைத்து செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அழைத்து செல்வோம். அது போக மீதம் இருக்கக்கூடிய இடங்கள் மிக குறைவானவையே. அதனால் எந்த ஹாஜிகள் ஹஜ் சர்வீஸ் மூலமாக ஹஜ் செய்யலாம் என்று நியத் வச்சிருப்பீங்களோ, நாட்டம் கொண்டிருப்பீங்களோ, கவலை இல்லாமல், சந்தேகம் இல்லாமல், முழு நம்பிக்கையோடு தாங்கள் சரியான நிறுவனங்களை சரியான முறையில் நன்கு விசாரித்து தேர்வு செய்து உங்கள் ஹஜ் பயணத்தை உறுதி செய்து கொள்ளுமாறு, அதற்கான புக்கிங்களை தாமதம் இல்லாமல் உடனே செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது, எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு சவுதி அரசாங்கம் ரொம்ப ஏர்லியராகவே, ரொம்ப முன்னராகவே ஹஜ்ஜிற்கான காரியங்களை ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு கட்ட வேண்டிய கட்டணங்களுக்கான அனைத்து டைம் லைன்ஸ், டெட் லைன்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. ரொம்ப குறுகிய காலமே இருக்குது. அதனால் ஹாஜிகள் தாமதமின்றி உடனடியாக தங்களுடைய புக்கிங்களை செய்து கொள்வது மட்டுமல்லாமல் அதற்கான தொகைகளை நன்கு விசாரித்து நல்ல முறையில் சரியான நிறுவனங்களை தேர்வு செய்து கட்டி உங்களுடைய பயணங்களை உறுதி செய்து கொள்ளுமாறும் இந்த காணொலியின் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தடுத்த காணொலிகளில் மேலும் பல தகவல்களோடு தங்கள் அனைவரையும் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் பொருந்திக் கொண்ட வகையில் சிறந்த முறையில் அவனது இறுதி தூதர் அண்ணலும் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அழகிய வழிமுறையில் நம்முடைய ஹஜ் உம்ராக்களையும் நம்முடைய வாழ்க்கையையும் அமைத்துக் கொள்வதற்கு நிரப்பமான தௌஃபீக் செய்து வைப்பானாக. ஆமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.